அனைவருக்கும் வணக்கம். ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்று அன்று நம் வீட்டில் மாட்டக்கூடிய கேலண்டர் எந்த திசையில் மாட்டினால் என்ன பலன் அப்படின்றத பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உடனே தெய்வீக ஆற்றல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை வர இருக்கிறது. நம்ம வீட்டில் அன்னைக்கு புதுசாக கேலண்டர் மாட்டுவோம். டிசம்பர் முப்பத்தி ஒன்னோட இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு கேலண்டரை எடுத்து நம்ம ஒரு இடத்துல வச்சுருவோம். புதுசாக அடுத்த நாள் திங்கட்கிழமை நம்ம மாட்டக்கூடிய கேலண்டர் எந்த திசையில் மாட்டினா நமக்கு மகிழ்ச்சியையும் பணவரவையும் ஏற்படுத்தும் அப்படின்றத பற்றி தான் இப்போ நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கேலண்டரை என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி முதல்ல பார்த்துடலாம். உங்கள் வீட்டில் டே கேலண்டர், மந்த்லி கேலண்டர் எந்த கேலண்டராக இருந்தாலும் பழைய கேலண்டரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வச்சுருப்பீங்க. அதை நீங்கள் முதல்ல எடுத்து அப்புறப்படுத்தணும். பழைய காலண்டரை நீங்கள் அதில் உள்ள ஷீட்லாம் வச்சுருப்பீங்க பாருங்கள். ஒரு சிலர்லாம் கிழிச்சி கசக்கி டஸ்ட்பினில் போட்டுருவாங்க. ஒரு சிலர் வந்து அதில் உள்ள டேட்லாம் ரொம்ப முக்கியமான டேட்டாக இருக்கும், அதனால் எடுத்து வச்சுருப்பாங்க. அது ஒரு பஞ்சாகவே வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற பழைய கேலண்டரு, அதாவது டே கேலண்டர், அதை வந்து வீட்டில் வச்சுருக்கக்கூடாதுங்க. நீங்கள் வெளியில் லாங் ட்ரிப் போ கோயிலுக்கு போகும்போதோ அல்லது பக்கத்தில் கோயிலுக்கு போகும்போதோ அந்த பஞ்சோடு எடுத்துகிட்டு போயிட்டு அந்த கோயிலில் ஒரு இடத்துல வச்சுருங்க, அல்லது அங்கே உள்ள பூசாரிக்கிட்ட கொடுத்துருங்க. அங்கே விபூதி குங்குமம் மடித்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற பக்தர்களுக்கு அது பயன்படும். அது உங்களுக்கு புண்ணியம் தாங்க கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் பழைய கேலண்டரை உங்கள் வீட்டில் வைக்காதீங்க. அதை எடுத்து கோயிலில் கொண்டு வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா வெளியில் எங்கேயாவது கொடுத்துருங்க. அடுத்தபடியாக நீங்கள் உங்கள் வீட்டில் டே கேலண்டர் வச்சுருந்தீங்கன்னா அந்த அட்டை இருக்கும் பார்த்தீங்களா, அதில் தெய்வ படங்கள்லாம் இருக்கும். முருகன், விஷ்ணு, சிவன் படம், மகாலட்சுமி படங்கள், அதே போல் வெங்கடாஜலபதி படங்கள் என்று நிறைய படங்கள்லாம் போட்டு டே கேலண்டர் இருக்கும். அந்த மாதிரி உள்ள கேலண்டரை அந்த அட்டையை மட்டும் சேகரித்து வைக்காதீங்க. அந்த அட்டை உங்களுக்கு தேவை அப்படின்னா உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா அதையும் எடுத்து அதாவது கடைகளில் போட்டுருங்க, அல்லது ஏதாவது ஒன்று பண்ணி உங்கள் வீட்டிலேருந்து அதை எடுத்து அப்புறப்படுத்திடுங்க. புது வருடம் நம்ம புதுசாக காலடி எடுத்து வைக்க போகிறோம். அப்போ பழைய கேலண்டர் நம்ம வீட்டில் இருக்கக்கூடாதுங்க. அதை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ இந்த வருடத்தில் புது கேலண்டரை எந்த இடத்துல மாட்டணும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் வடக்கு பக்கம் உள்ள சுவரில் கேலண்டரை மாட்டக்கூடாது. அதை வந்து பார்த்தா தெற்கு புறம் பார்த்த மாதிரி இருக்கும் அதனோட முகம். அப்போது வடக்கு திசையில் உள்ள சுவரில் மாட்டக்கூடாது. அடுத்தது உங்கள் வீட்டில் கிழக்கு பக்கம் சுவர் இருக்கும். அந்த சுவரில் மாட்டினீங்கன்னா மேற்கு முகமாக இருக்கும். கேலண்டரோட முகம் பார்த்தோம்னா மேற்கு பார்த்தவாறு இருக்கும். அப்படியும் மாட்டக்கூடாது. வடக்கு திசையில் உள்ள சுவர்லேயும் கிழக்கு திசையில் உள்ள சுவர்லேயும் நீங்கள் கேலண்டர் மாட்டக்கூடாதுங்க. அப்போ எந்த திசையில தான் மாட்டணும், அதனால் என்ன நன்மை அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ உங்கள் வீட்டில் மேற்கு பக்கத்தில் சுவர் இருக்கும். அந்த சுவரில் மாட்டும்போது அந்த கேலண்டரு முகம் பார்த்தோம்னா கிழக்கு திசையை நோக்கி இருக்கும். அப்போ நம்ம பார்க்கும்போது அது மேற்கு பக்கம் மாட்டியிருப்பீங்க, நீங்கள் பார்க்கும்போது மேற்கு பக்கம் பார்ப்பீங்க. அதனோட டேட்ஸ் எல்லாமே கிழக்கு முகம் பார்த்தவாறு இருக்கும். இந்த திசையில் மாட்டலாங்க. அடுத்தது தெற்கு புறம் உள்ள சுவரில் நீங்கள் மாட்டலாம். தெற்கு பக்கம் உள்ள சுவரில் கேலண்டர் மாட்டும்போது அது வடக்கு திசையை பார்த்தவாறு இருக்கும். வடக்குங்கிறது ரொம்ப குபேரனுக்கு உகந்த மூலை. அதனோட முகம் வடக்கு பார்த்தவாறு இருக்கும். அதனால் நீங்கள் மேற்கு சுவர்லையும் தெற்கு சுவர்லையும் உங்கள் வீட்டில் புதுசாக வாங்கின கேலண்டரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குரிய கேலண்டரை மாட்டி வைங்க, athistam வருங்க. காலையில் எழுந்த உடனே நம்ம பார்க்குறது எதை அப்படின்னு பார்த்தோம்னா கேலண்டரை தான் பார்ப்போம். அதில் உள்ள டேட் என்ன, ராசி பலன் என்ன, இன்றைக்கி என்ன நேரம், ராகு காலம், யமகண்டம் அனைத்தும் பார்ப்போம் இல்லைங்களா? அப்போ நம்ம மாட்டக்கூடிய கேலண்டரு எந்த திசையில் மாட்டியிருந்தால் நமக்கு பயன் தரும் அப்படின்றது தாங்க இதில் முக்கியமானது. நம்ம கேலண்டரை பார்க்கும்போது அது நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கணும், சந்தோஷத்தை கொடுக்கணும். அடுத்தது நீங்கள் மாட்டி வச்சுருக்கீங்க இல்லையா அந்த கேலண்டரு, அந்த கேலண்டரில் உள்ள படம் பார்த்தோம்னா கொடூரமாலாம் இருக்கக்கூடாதுங்க. ரொம்ப பார்த்த உடனே நமக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கணும். அதாவது நேச்சுரல் சீன்ஸ், இயற்கை காட்சிகள், தெய்வ படங்கள், மகாலட்சுமி, சரஸ்வதி இந்த மாதிரி உள்ள படங்கள், அதே போல் பறவைகள் படங்கள் இருந்தாலும் ரொம்ப நல்லது தான். குழந்தைகள் படம் இந்த மாதிரி உள்ள படங்களை வாங்கி உங்கள் வீட்டில் மாட்டுங்க. அதாவது விலங்குகள் பார்க்கறதுக்கே ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும், அந்த மாதிரி உள்ள படங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே அதை வீட்டில் மாட்டாதீங்க. நம்ம தூங்கி எழுந்து காலையில் பார்த்த உடனே நமக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக தான் அந்த படங்கள் எல்லாமே இருக்கணும். அதை போல் நீங்கள் கேலண்டர் வாங்கி உங்கள் வீட்டில் கிழக்கு திசையில் மாட்டாமல், வடக்கு திசையில் உள்ள சுவர்லேயும் மாட்டாமல், மேற்கு பக்கம் உள்ள சுவர், தெற்கு பக்கம் உள்ள சுவர், இந்த சுவரில் மாட்டி வச்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரியுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை நீங்களே அனலைஸ் பண்ணுவீங்க. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நீங்கள் எந்த இடத்துல கேலண்டர் மாட்டியிருப்பீங்க அப்படின்றத நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புது வருடத்தில் மாட்டக்கூடிய கேலண்டரும் எந்த இடத்துல இருக்குன்னு உங்களுக்கு இப்போ தெரிஞ்சுப்பீங்க. அப்போது அதுக்கும் இதுக்கும் உள்ள வருடத்தில் என்ன நிகழ்ச்சிகளாக நடந்தது அப்படின்றத நீங்கள் கவனித்து பாருங்களேன், உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு தெரியும். அதில் இந்த திசையிலலாம் மாட்டினா athistam பணவரவு அதிகரிக்குமா அப்படின்லாம் உங்களுக்கு டவுட்டு வரும். அதாவது நம்ம மனசில் எதிர்மறை ஆற்றல் நீங்கி நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். நம்ம எழுந்திரிச்ச உடனே நம்ம மனசில் நினச்சிக்கணுங்க, இன்றைக்கு நல்ல நாளாக அமையணும், வெற்றி தரணும், இன்றைய நாள் முழுக்க நான் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்றத மனசில் நினச்சிக்கிட்டு தான் நீங்கள் ஒவ்வொரு காலை வேளையிலும் எழுந்திருக்கணும். அடுத்தது, இப்போ உங்கள் வீட்டில் நிறைய கேலண்டர் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்கள் ஹாலில் ஒன்று, ரூமில் ஒன்று, வெளி பக்கத்தில் ஒன்று அப்படிலாம் மாட்டி வைக்கக்கூடாதுங்க. உங்கள் ஹால்லனா ஒரு கேலண்டர் மட்டும்தான் இருக்கணும். அதாவது நிறைய கேலண்டர் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் மாட்டி வைக்காதீங்க. டேங்கிறது ஒரு நாள் தான். அப்போ ஒரு கேலண்டர் இருந்தாலே போதும். அப்படி உங்களுக்கு முக்கியமாக வேணும் அப்படின்னா இன்னொரு கேலண்டரு எக்ஸ்ட்ரா நீங்கள் அந்த திசையில் மாட்டி வச்சுக்கலாங்க. நிறைய கேலண்டரை வீட்டில் மாட்டாதீங்க. அது டே கேலண்டராக இருந்தாலும் மந்த்லி கேலண்டராக இருந்தாலும் ஒரு கேலண்டர் தான் நம்ம வீட்டில் மாட்டணும். எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா பக்கத்தில் உள்ளவங்களுக்கு கொடுங்க, உங்கள் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கொடுத்துருங்க. அதுவும் உங்களுக்கு நல்லது தான். நீங்கள் மாட்டி வச்சு பாருங்கள், நல்ல உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும், athistam உங்களை தேடி வரும். கேலண்டரை பார்க்கும்போதே உங்களுக்கு மகிழ்ச்சியும் புத்துணர்ச்சியும் ஏற்படணும். அப்போ திசைங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த இடத்தெல்லாம் மாட்டுங்க, அதிர்ஷ்டமும் பணவரவும் அதிகரிக்கும். அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும் வியூவர்ஸுக்கும் என்னுடைய அட்வான்ஸ் happy new year. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சிறந்த பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.